ஆராதனையில் நீங்கள் கர்த்தருக்கு முன்பாக பலியாகுதா? உங்க மாம்சம் சாகுதா? உங்கள் சரீரங்களை. ஆராதனை எதுக்கான ஒரு இடமாக இருக்கிறதா? ஏதோ களியாட்டத்துக்கான இடமா இல்லையா? என்டர்டைன்மெண்ட்டுக்கான இடமா இல்லையா? ஒரு காலத்தை ஓட்டுறதுக்கான இடமாக இல்லையா? ஏதோ நாலு தெரிஞ்ச பாட்டை பாடுறதுக்கான இடமா இல்லையா? ஆராதனை என்ன மாதிரி இருக்குதா? சாக்ரிஃபைஸ் ஆல்டர், பலிபீடம் போல இருக்கிறதா? ஆராதிக்கிறவன் அங்கே பலியாகிறான். அவன் மாம்சம் எரிக்கப்படுகிறது, அவன் மாம்சம் சுட்டெரிக்கப்படுகிறது. ஒவ்வொரு ஆராதனையை கிராஸ் பண்ணிட்டு வர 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 உன் ஆராதனையில பலி எப்படி ஆகணும் தெரியுமா? உன் உள்ளான மாம்ச கிரியைகள் சுட்டெரிக்கப்படணும். கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்கள் எனக்குள்ள காணப்படுறதுல ஆராதனையில அப்படியே எரியணும் போட்டு. அந்த ஆராதனையை முடிக்கும் போது கர்த்தர் என் மாம்சத்திலிருந்து என்னை விடுதலையாக்கி இருக்கிறார், நான் ஜீவ பலியாய் ஒப்பு கொடுத்திருக்கிறேன், இப்ப நிற்கிறது நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் இருக்கிறார். இதுதான் புத்தி உள்ள ஆராதனை. ஆனா அந்த 2 மணி நேரம் தான் உங்களை பலியாக்குற இடம். இந்த ஒரு வாரம் வெளியே இருந்து மாம்சமும் உலகத்தின் கிரியைகளும், இந்த யோசுவாங்கிற ஒரு பிரதான ஆசாரியனை குறித்து சகரியா புஸ்தகம் சொல்லும். அவன் வந்து நிப்பானா, பிரதான ஆசாரியன் அவன். ஆனா வசனம் சொல்லும், அவன் வஸ்திரம் கரைப்பட்டிருந்தது. அவனை கொண்டு வந்து நிக்க வைக்கிறாங்க. இப்ப ஆண்டவர் சொல்றார், அவன் வஸ்திரத்தை மாத்து, வேறொரு வஸ்திரத்தை போடு. இப்ப நமக்கு அப்படி இல்லை, ரட்சிப்பின் வஸ்திரம் கொடுத்தாச்சு. ஆனால் இந்த வஸ்திரத்தை எப்படி பார்த்துக்கணுமா? கரை திரை அற்ற. அப்ப இங்க வரும்போது அழுக்கோட வர்றது இயல்பு. ஒரு வாரம் உள்ளந்து வரோம். சில நேரங்கள்ல அங்க இருக்கக்கூடிய காரியங்கள் நமக்கு வந்துடும். எங்கேயோ ஒரு இடத்துல எவங்கிட்டயோ பேசும்போது கொஞ்சம் 2 வார்த்தை எக்ஸ்ட்ரா பேசிட்டு இருப்போம். எங்கேயோ யாரையோ கொஞ்சம் தப்பா பேசிட்டு இருப்போம், தப்பா நடந்துட்டு இருப்போம், ஏதோ ஒண்ணு நடந்திருக்கும். அதை இங்கே தான் கர்த்தர் தோச்சி வெளுத்து திருப்பி உன்னை புது வஸ்திரமா மாத்தி அனுப்புற இடம் இது.